tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி அணையில் உள்ள 8 பழைய ராஜ வாய்க்கால்களான ராமகுளம், கல்லாபுரம், குமரலிங்கம், சர்க்கார் கண்ணாடிப்புத்தூர், சோழமாதேவி, கனியூர், கடத்தூர், காரத்தொழுவு ஆகிய பாசன நிலங்களுக்கு இன்று முதல் அமராவதி அணையின் ஆற்று மதகு வழியாக தண்ணீர் திறக்கப்படுகின்றது. இன்று முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரை 135 நாட்களில் 80 நாட்கள் தண்ணீர் திறப்பு, 58 நாட்கள் தண்ணீர் அடைப்பு என்ற அடிப்படையில் வினாடிக்கு 300 கனஅடி வீதம் 2073 மில்லியன் கனஅடிக்கு மிகாமல் தண்ணீர் திறக்கப்படும். இதன் மூலம் tiruppur மாவட்டத்தில் உள்ள 7520 ஏக்கர் பாசன நிலங்கள் பயனடையும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்சமயம் அமராவதி அணை மொத்த 90 அடியில் தற்பொழுது 82 அடியாக உள்ள நிலையில் நீர்வரத்து 374 கன அடியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, வருவாய் கோட்டாட்சியர் குமார், வட்டாட்சியர் கௌரி சங்கர், நீர்வளத்துறை உயர் அதிகாரிகள், விவசாயிகள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உடுமலைப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அமராவதி அணையிலிருந்து இன்றைக்கு தண்ணீர் திறப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது சுமார் 7520 ஏக்கர் இந்த போகத்தில் பாசனம் பெற இருக்கின்றது. பொதுவாக இதை பழைய ராஜவாய்க்கால் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு கிளை வாய்க்கால்களான ராமகுளம், கல்லாபுரம், குமரலிங்கம், சர்க்கார் கண்ணாடிபுதூர், சோழமாதேவி, கனியூர், கடத்தூர் மற்றும் காரத்தொழுவு என்கிற வகையில் அந்த கிளை வாய்க்கால்கள் அமைந்துள்ள பகுதியில் சுமார் 7520 ஏக்கர் பாசனம் பெற இருக்கின்றது. ஓரளவுக்கு தண்ணீரும் அணையில் இருப்பு இருக்கிறது. ஏறத்தாழ 90 அடி கொள்ளளவு கொண்ட இந்த அமராவதி அணையில் ஏறத்தாழ 83 அடி தண்ணீர் இப்பொழுது கையிருப்பு உள்ளது. இயற்கை ஒத்துழைப்போடு இதை இந்த பாசனத்திற்கு பெறக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அரசின் சார்பில். எனவே அந்த வகையில் சிக்கனமாகவும் முறையாகவும் இதை பயன்படுத்தி நல்ல விளைச்சலை பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அமராவதி மெயின் கெனாலில், அதாவது பிரதான வாய்க்காலில் தண்ணீர் வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஒரு 20ஆம் தேதி வாக்கில் அவர்களுக்கும் தண்ணீர் திறப்பதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த வகையில் உரிய நேரத்தில், இன்னும் சொல்லப்போனால் ஓரளவுக்கு முன்கூட்டியே இந்த ஆண்டு இந்த தண்ணீர் விவசாயிகளுக்கு பயிர்களுக்கு பாசனம் செய்வதற்காக பாசனத்திற்காக விடுவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே அந்த வகையில் அதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் விவசாயிகள் சார்பில்.